அரசியல்ல தளபதிக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்ப இருக்க அரசியல் சூழல் என்ன, தளபதிக்கு சாதகமா எந்த மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக மக்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை விரும்புறாங்க. இதனால இத்தனை வருஷமா தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த திராவிட கட்சிகளான திமுக அதிமுக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க தளபதிக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அந்த ஜாக்பாட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதிமுக இப்போ துண்டு துண்டா பல பிரிவுகளா பிரிஞ்சு கிடக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறம் அதிமுகவோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேத்துக்குமான அதிகார போட்டிகள் அந்த கட்சியை துண்டு துண்டா உடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அதிமுக ஒரு வலுவான தலைமை இல்லாததுனால அதிமுக தொண்டர்களும் அந்த கட்சிக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க மக்களும் மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க. சோ ஜெயலலிதா இருந்தப்ப அதிமுகக்கு இருந்த வாக்கு வங்கி இப்போ அதிமுகக்கு இல்ல அப்படிங்கறத நூறு சதவீதம் அடிச்சு சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் ஆளும் கட்சியான திமுக ஊழல் குற்றச்சாட்டுகள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக பயங்கரமா ஊழல் செய்யறாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு ஏத்த மாதிரி திமுகவோட முக்கிய அமைச்சர்கள் மேல அடுத்தடுத்து ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இப்படி திமுக மேல ஊழல் குற்றச்சாட்டு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. சோ அதிமுக ஒரு பக்கம் பல அணிகளா பிரிஞ்சு கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் திமுக ஊழல் குற்றச்சாட்டுகள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இதனாலேயே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. வரப்போற சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிரான மனநிலை மக்கள் மத்தியில இருக்கு. சோ இப்படி எதிரான மனநிலையோட இருக்க வாக்குகள் பிரிஞ்சு மூன்றாவதா ஒரு கட்சிக்கு சாதகமா அமையக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. தமிழக அரசியல் களம் மாற்று தலைமைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க சூழல்ல சரியான நேரத்துல விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தளபதிக்கு அவரோட ரசிகர்கள் ஓட்டு மட்டும் கிடைக்க போறது இல்ல. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓட்டும் தளபதிக்கு கிடைக்க போகுது. சோ நம்ம யாருமே எதிர்பார்க்காத கணிக்க முடியாத வாக்கு வங்கி விஜய்க்கு வரப்போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.